நேற்றைய தினம் ஒரே மேடையில எம்பி கனிமொழி அவர்களை வைத்துக்கொண்டே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திமுக அரசை கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தாரு. இந்த நிலையில தான் அந்த ஒரு பேச்சை கேட்டதுமே அங்கிருந்த பாஜக தொண்டர்கள் அனைவருமே உற்சாகமும் அடைந்திருந்தாங்க. அந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகி பெரும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில தான் பல திமுகவினரும் இதற்கு எதிர்ப்புகளும் தெரிவிச்சிட்டு வந்தாங்க. தற்பொழுது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பேச்சுக்கு பதில் கொடுக்கிற விதமாக தான் சில விஷயங்களையும் பாஜக குறித்தும் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குறித்தும் கடுமையாக விமர்சித்தும் பேசியிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டிற்கு அடிக்கடி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வர துவங்கியிருக்காரு. தோல்வி பயம் அவருடைய முகத்துல தெரிகிறது, அந்த கோபத்தை தான் அவருடைய முகமும் காட்டுகிறது, அதற்காக தான் அவர் வருகிறார் அப்படின்ற மாதிரியும் திமுகவை பற்றியும் கழக அரசை பற்றியும் அவதூறுகளை அள்ளி வீசியிருக்கிறார் பிரதமர் அப்படின்ற மாதிரியும் அவர் கொண்டு வந்த திட்டங்களுக்கு நாம் தடை போடுகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எந்த திட்டங்களை கொண்டு வந்தார், எதற்கு நாம் தடையாக எப்படி இருந்தோம் என்ற பட்டியலை போட்டிருந்தால் பதில் சொல்ல வசதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி திறப்பதற்கு தடையாக இருந்தோமா, மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு தடையாக இருந்தோமா, ஒன்றிய அரசினுடைய எந்த திட்டங்களுக்கு நிலம் ஒதுக்காமல் இருந்தோம் என்பதை சொல்லட்டும், பொத்தம் பொதுவாக பிரதமர் அவர்கள் குற்றம் சாட்டுகிறார் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காரு. தொடர்ந்து பேசும்பொழுது நீட் தேர்வை எதிர்க்கிறோம், ஏழை மக்களுடைய மருத்துவ கல்வி கனவை சிதைக்கும் பலிபீடம் அது, அதனால் அதை எதிர்க்கதான் செய்வோம், நாங்கள் எதிர்ப்பதை சொல்லிட்டும் செய்வோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஒரு மாநில அரசுக்கு தர வேண்டிய நிதியை கூட தராமல் கடன் வாங்க நினைத்தால் அதையும் தடுத்து வெள்ள நிவாரணத்திற்கு கூட பணம் தராமல் இரக்கமற்ற ஒரு ஆட்சியை நடத்தி வரும் மோடி அவர்களுக்கு திமுகவை குறை சொல்ல எந்த தகுதியும் இல்லை அப்படின்னு ரொம்பவே ஆவேசமாகவும் இந்த ஒரு பதிலை கொடுத்திருக்காரு. மற்றொரு பக்கம் திமுகவை ஒழித்து விடுவேன், இல்லாமல் ஆக்கி விடுவேன் என்று தான் வகிக்கும் பதவியை தாழ்த்தும் வகையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருக்கிறார் அப்படின்னும் திமுகவை அழிப்பேன் என்று கிளம்பியவர்கள் என்ன ஆனார்கள் என்பது தமிழ்நாட்டு அரசியலினுடைய வரலாறு அப்படின்ற மாதிரியும் மற்றும் அவருடைய பாணியில் பாஜகவே இருக்கக்கூடாது என்று நான் சொல்ல மாட்டேன், எங்களுடைய தலைவர் கலைஞர் அப்படி எங்களை வளர்க்கவில்லை, ஜனநாயக களத்தில் நின்று ஒரு கட்சி எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி செயல்படும் உரிமை பாஜகவுக்கு கண்டிப்பாக உண்டு. கடந்த காலத்தில் நல்ல ஆளும் கட்சியாக இருக்க தெரியாத பாஜக வருங்காலத்தில் நல்ல எதிர்கட்சியாவது இருக்கட்டும் என நான் வாழ்த்துகிறேன் அப்படின்னும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் கூறியிருக்காரு. இந்த ஒரு கருத்திற்கு தான் தற்பொழுது பாஜகவினர் தொடர்ந்து எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.